இந்த நாட்டினுடைய தேசப்பிதான்னு சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி, நாங்கள் பாலஸ்தீனியம் பக்கம் நிற்போம் என்று விடுதலைக்கு முன்பாகவே இந்திய தேசம் வந்து பாலஸ்தீனத்திற்காக இருப்போம்னா நாங்க சொல்லிட்டோம். நம்ம அன்றையிலிருந்து இந்தியா இருக்கின்றது. ஆனா நம்முடைய நாடு என்ன செய்யுதுன்னா, இந்த நாட்டினுடைய இந்திய அரசாங்கம், பாரத பிரதமராக இருக்கக்கூடிய Modi அவர்கள் இங்க இருக்கக்கூடிய கட்டுமான தொழிலாளர்களை இஸ்ரேல் நாட்டுக்கு வேலைக்காக அனுப்பி வைத்திருக்கிற நாடு கொலகார நாடு. கொலகாரனோடு கை கோர்க்கக்கூடிய ஒரு கொலகாரரை நாம் பிரதமராக பெற்றிருக்கின்றோம். சென்னையிலிருந்து ஒரு கப்பல் போச்சு. இங்கிருந்து இராணுவத்திலே ஆயுதங்களை கொல்லக்கூடியவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்கு. அந்த நாட்டுடைய பிரஜையாக நீங்களும் நானும் இருக்கோம். நாம் வெட்கப்பட வேண்டாமா? நாம் நம் மௌனத்தை உடைக்க வேண்டாமா? நாம் என்ன செய்ய போறோம்? நீங்க போய் படிக்கட்டுல வந்து அடங்கு முட்டி தேஞ்சால எரியல, ரோட்ல போய் பைக்ல விழுந்த உடனே இந்த சைடு தேஞ்சிச்சுன்னா துடிப்போம்ல, ஒரு ரத்த சிராய்ப்புக்கு துடிக்கிறியே, குழந்தை செத்துட்டு இருக்கே. வெஸ்ட் ஏசியா முழுக்க இன்னைக்கு பதட்டத்தின் உச்சத்துல இருக்கிறது. இப்போ ஒரு நாட்டுல அதிபர் எல்லாம் ஓட விட்டாங்க. எந்த நாடு? சிரியா. சிரியால வந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட்? அது என்ன விதமான சிக்கல் உருவாக்க போகிறது? அந்த சிக்கல் நீங்களும் நாமும் சந்திக்க போற சிக்கல். உங்கள் படிப்புல, உங்களுடைய வேலை வாய்ப்புல இந்த உலகம் செயல்படல மிகப்பெரிய நெருக்கடி உருவாக்கக்கூடிய இடமா இருக்கு. உலக அரசியல் என்பது நெருக்கடியின் உச்சத்தில் இருக்கிறது. குறிப்பாக வெஸ்ட் ஏசியா நடக்கிற விஷயங்கள் அது முழுக்க நம்மை பாதிக்கிற விஷயங்கள். இது யார் நடத்துறா? யாருக்காக இந்த யுத்தம்? யாருக்காக இந்த கொலைகள்? யாருக்காக பிஞ்சு உயிர்கள் மடிந்து கொண்டிருக்கின்றன? இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த காம்ரேட் கேங்ஸ்டர், அந்த காம்ரேட் டாக்கீஸ் உடைய தோழர்களுக்கு நாம் அனைவரும் கரவொலி எழுப்பி பாராட்டு தெரிவிக்கிறோம். இப்படி ஒரு விஷயத்தை யோசிச்சதே ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். அதே மாதிரி அவங்களுக்கு உறுதுணையாக இருந்த தோழர்கள், பக்கபலமாக இருந்த தோழர்கள், ஆலோசனை கொடுத்த தோழர்கள், இந்த அழைப்பு வடிவமைத்தவர்கள், பாடத்தை கூப்பிட்டது, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த காம்ரேட் கேங்ஸ்டாவுடைய இந்த நிகழ்வுக்கு துணை நின்றவர்கள் வந்து நம்ம வந்து மானுடத்தை நேசிக்கக்கூடிய நாம் வந்து பாராட்ட வேண்டும். ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து நான் அதை சொல்றேன்னு சொன்னா, இது ஒரு பாடல் வெளியீடு தான். இப்போ நமக்கு இருக்கிற தொழில்நுட்பத்துல இந்த என்னது வீடியோ தெரியல, ஆடியோ தான் தெரிஞ்சிருக்கு, மைக்கு பிரச்சனையா இருக்குது, இடம் பத்தலை, நிறைய இளைஞர்கள் வந்துருக்கூடிய இடமா மாறிருக்கு. இவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் ஒரு இந்த இளைஞர்கள் வந்து எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு குழந்தையுடைய மரணத்திற்கு நான் நீதி கேட்க என்பதற்காக இங்க இந்த சென்னை மாநகரத்துல இதுதான் முக்கியமான விஷயம். நம்ம டாக்டர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் வந்து நம்ம விஜய் சொன்னார், போற போக்குல சொல்லிட்டு போயிட்டார், மணிப்பூர்ல வந்து பத்தி எரியுது அப்படின்னு சொல்லி லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார் விஜய் வந்து. ஆனா விஜய் வந்து பாலஸ்தீனத்தை பத்தி பேசல. அப்படியே உருகி உருகி அன்பை செலுத்தக்கூடிய விஜய் வந்து பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய கண்ணீருக்காக ஒரு வார்த்தை பேசல.
ஏன்னா இவர் அடுத்த சீஃப் மினிஸ்டர் வர போறார். அவர் மட்டும் இல்ல, இன்னைக்கு சமூகத்துல தாங்கெல்லாம் பெரிய இடத்துக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய எந்த மனிதர்களும் பாலஸ்தீனத்தை பத்தி ஒரு வார்த்தை பேசல. நம்ம தோழர் சொன்னாரு, 44,000 உயிர்கள் இறந்திருக்கு, பெரும்பாலும் குழந்தைகள், வீடே கிடையாது. நம்ம மழை பெஞ்சுது, மழை பெஞ்சோன்னா ஒண்ணும் இல்லை, இப்போ உங்க மொபைல்ல சார்ஜர் கம்மியா இருக்கும், எல்லாருக்கும் அப்படியே பலப கைக்குள்ள உதற ஆரம்பிச்சிடும். மொபைல்ல சார்ஜர், இப்ப இருக்கிற பெரிய பிரச்சனையே மொபைல்ல சார்ஜர் போயிடுச்சுன்னா சிக்கல், நெட்வொர்க் கிடைக்கலாம் பிரச்சனை. அந்த நெட்வொர்க்கும் சார்ஜரும் இல்லைன்னா நம்ம அத்தனை பேரும் பரபரப்பாயிடும். நமக்கு நெட்வொர்க் இல்லை, சார்ஜர்னா பரபரப்பாகும், வீடே இல்லாம இருக்கு. ஏன் இப்படி ஒரு போர் நடக்குது? சமகாலத்துல யாருமே பேசல. இதே தமிழ் மண்ணில இருந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லிட்டு வள்ளலார் கவி பாடினார். பயிர் வாடினதுக்கே கவிப்பாடி இந்த மண்ணிலிருந்து உயிர்கள் மடிந்து கொண்டிருக்கும் பொழுது நாம் வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக ஏன் இந்த காலகட்டம் மாறி? Break the silence. நம்முடைய மௌனத்தை உடைப்போம், நம் சமூகத்தின் மௌனத்தை உடைக்க வேண்டியது. தோழர்களே, நண்பர்களே, இது ஏதோ ஊர்ல நடக்கிற விஷயம் இல்லை, இந்தியாவை நேரடியா பாதிக்குது. நம்முடைய செய்திகளை மிக லேசா கடந்து போறாங்க. இஸ்ரேல் ஒரு நாட்டை வந்து ஆக்கிரமிச்சு அழித்து ஒழித்துட்டு இருக்காங்க. 44 உயிர்கள் இறந்திருக்கின்றது. இஸ்ரேல் நாட்டுக்கு எதிராக நீங்க நான் நிற்போம். யார் வந்து கொலை செய்யறானோ கொலைகாரனுக்கு எதிராக தான் நம்ம நிற்போம். குறைஞ்சபட்சம் நம்மளால வந்து எதுவும் பண்ண முடியல, மன அளவுலையாவது இந்த கெட்டவன் அழிஞ்சு போக மாட்டானா ஒரு சபிக்கவா செய்யணும், அவர்தான் பண்ண முடியும். ஆனா நம்முடைய நாடு என்ன செய்யுதுன்னா, இந்த நாட்டுடைய இந்திய அரசாங்கம், பாரத பிரதமராக இருக்கக்கூடிய Modi அவர்கள் இங்க இருக்கக்கூடிய கட்டுமான தொழிலாளர்களை, குறிப்பாக உத்தரகாண்ட் மாநிலத்தை சேர்ந்த 10,000க்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்களை இஸ்ரேல் நாட்டுக்கு வேலைக்காக அனுப்பி வைத்திருக்கிற நாடு கொலகார நாடு. கொலகாரனோடு கை கோர்க்கக்கூடிய ஒரு கொலகாரரை நாம் பிரதமராக பெற்றிருக்கின்றோம். கொலகாரத்தனத்துக்கு எதிராக ஏன் நாம் பேச முடியல? இயல்பா போயிட்டு இருக்கேன். ஒரு நாடு சாவடிச்சுட்டு இருக்கா, ஏன் நாங்கெல்லாம் இந்த சைடு நிக்கிறோம்னா, அந்த கவர்மெண்ட் வந்து, இந்தியன் கவர்மெண்ட் வந்து கட்டுமான தொழிலாளி இங்க அனுப்புறாங்க, ஆயுதங்கள் சப்ளை செய்யறாங்க இஸ்ரேல். சென்னையில இருந்து ஒரு கப்பல் போச்சு, அதோட நிறுவனம் வந்து நம்ம ஏர்போர்ட் பக்கத்துல இருந்து இடதுசாரி கட்சிகள் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தணும். பல அரசியல் கட்சிகள் கண்டுகொள்ளவே இல்லை. நம்ம நடத்தின ஆர்ப்பாட்டமே செய்தியே போடல ஊடகங்கள். இவன் என்ன ஆர்ப்பாட்ட கோஷ்டி ஏதாவது பண்டு போறோம் விட்டு போயிட்டேன்ட்டாங்க. இங்கிருந்து இராணுவத்திலே ஆயுதங்களை கொல்லக்கூடியவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்கு. அந்த நாட்டுடைய பிரஜையாக நீங்களும் நானும் இருக்கோம். நாம் வெட்கப்பட வேண்டாமா? நாம் நம் மௌனத்தை உடைக்க வேண்டாமா? நாம் என்ன செய்ய போறோம்?
அங்க போர் நடக்கிறது வந்து இன்னைக்கு வந்து உலக சூழலே மாறி போச்சு. நண்பர் வந்து இப்போ நான் ஜஸ்ட் ஒரு கட்டுரை அஸ்வின் நாயக்னு ஒரு ஊடகவியலாளர் எழுதியிருக்காரு. இப்ப லேட்டஸ்டா என்ன டெவலப்மெண்ட் சொல்லிட்டு இந்தியா என்ன செய்யலாம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, ஹமாஸ் வந்து இந்தியா இஸ்ரேல் அடிச்சு அந்த அடுத்து இன்னைக்கு உலகம் வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைன்னா வேற கட்டத்துக்கு வந்துருச்சு. ஃபாரின்ல போய் படிக்கலாம்னா முடியவே முடியாது. ஃபிளைட் ஏறாது உனக்கு, மேல வானத்துல அடி குண்டு போட நீ என்ன பண்ணுவ? நீ வெஸ்ட் ஏசியா முழுக்க இன்னைக்கு பதட்டத்தின் உச்சத்துல இருக்கிறது. இப்போ ஒரு நாட்டுல அதிபர் எல்லாம் ஓட விட்டாங்க. எந்த நாடு? சிரியா. சிரியால வந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட், அது என்ன விதமான சிக்கல் உருவாக்க போகிறது? அந்த சிக்கல் நீங்களும் நாமும் சந்திக்க போற சிக்கல். உங்கள் படிப்புல உங்களுடைய வேலை வாய்ப்புல இந்த உலகம் செயல்படல மிகப்பெரிய நெருக்கடி உருவாக்கக்கூடிய இடமா இருக்கு. உலக அரசியல் என்பது நெருக்கடியின் உச்சத்தில் இருக்கிறது. குறிப்பாக வெஸ்ட் ஏசியா நடக்கிற விஷயங்கள் அது முழுக்க நம்மை பாதிக்கிற விஷயங்கள். இது யார் நடத்துறா? யாருக்காக இந்த யுத்தம்? யாருக்காக இந்த கொலைகள்? யாருக்காக பிஞ்சு உயிர்கள் மடிந்து கொண்டிருக்கின்றன? அப்படியே அம்மா தன்னுடைய குழந்தை செத்து போன குழந்தை தூக்கிட்டு போகுது. யோசிச்சு பாருங்க. நீங்க போய் படிக்கட்டுல வந்து அடங்கு முட்டி தேஞ்சால எரியும்ல, ரோட்ல போய் பைக்ல விழுந்த உடனே இந்த சைடு தேஞ்சிச்சுன்னா துடிப்போம்ல, ஒரு ரத்த சிராய்ப்புக்கு துடிக்கிறியே, குழந்தை செத்துட்டு இருக்கே. நம்ம மீடியாஸ் என்ன பேசுன்றாங்க? எதுவுமே இதை பத்தி பேசல. இப்படி பேசாம தான் இருந்தோமா? கிடையாது. இதை விட உக்கிரமா பேசிட்டு இருந்த ஒரு சமூகம் இந்த சமூகம். ஏதோ இன்னைக்குதான் புதுசா கண்டுபிடிச்சு நீங்களாலும் பேச வரல. இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக இதே மண் இந்தியாவுல உலகத்துல எந்த மூலைக்கும் நீதி கேட்ட மண், பாலஸ்தீன போராட்டத்தை ஆதரித்தவர் மகாத்மா காந்தி. இந்த நாட்டுடைய தேசப்பிதான சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி நாங்கள் பாலஸ்தீனியம் பக்கம் நிற்போம் என்று விடுதலைக்கு முன்பாகவே இந்திய தேசம் வந்து பாலஸ்தீனத்திற்காக இருப்போம்னா நாங்க சொல்லிட்டோம். நம்ம அன்றையிலிருந்து இந்தியா இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய Modi அரசாங்கம் கொலை செய்யக்கூடிய நாடு எதுவோ இஸ்ரேலோ அவர்கள் பக்கம் நம்ம நாடு நிற்கிறது. அதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் உச்சம். இதே நாட்டுல நம்ம நெல்சன் மண்டேலா பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி நூறு ஒரு நெல்சன் மண்டேலா இன்னைக்கு சிறையில இருக்கார். 22 வருஷமா சிறையில இருக்கிறார். அவர் பேர் என்ன? மர்வான் ஃபர்கோதி. பாலஸ்தீனத்தின் மண்டேலான்னு அழைக்கப்படுறார். யாசர் அராஃபத்துக்கு பிறகு அவர் வந்து தலைமை பொறுப்புல வர வேண்டிய ஒரு நபர். அவர் வந்தால் பாலஸ்தீனத்துல வந்து ஜனநாயகம் இருக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு இஸ்ரேல் சிறையில 22 வருஷமா இருக்கார். நண்பர்கள், நீங்க யாரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஃபர்காத் மௌதீன் கூகுள்ல சர்ச் பண்ணி அவரை டிபி பிக்சரா வச்சுக்கிங்க. ஏன்னா குறைஞ்சபட்சம் இல்ல அவர் யாருன்னு சொல்லிட்டு நாலு வார்த்தை எழுதி போடுங்க. அந்த இது பிரேக் the silence எனக்கு தெரியாத விஷயத்தை தெரிந்து கொண்டு உடைக்கிறது, அவ்வளவுதான். துப்பாக்கி திரும்ப யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கருத்துக்களால் நம்ம யுத்தம் நடத்தலாம். ஆனால் ஃபர்காத் மௌதியை பத்தி இதே சென்னை மாநகரத்தில் இருக்க லயோலா கல்லூரியில் இருக்க ஒரு பேராசிரியர் அருண் கண்ணன் ஒரு பேராசிரியர் ஹிந்து நாளிதழில் ஒரு கட்டுரை எழுதினார்.
தலைப்பே பார்த்தீங்கன்னா மர்வான் ஃபர்கௌதி பாலஸ்தீனத்தின் மண்டேலான்னு சொல்லிட்டு. இதே சென்னையில் இருக்க ஒரு பேராசிரியர் ஒருத்தர் கட்டுரை எழுதியிருக்காரு அதை பத்தி, தமிழ் இந்து நாளிதழில் வந்து சில மாதம் முன்பாக. அவங்க எப்படி தெரியுமா போராட்டம் பண்றாங்க? ஜெயில இருந்துட்டே படிக்கிறார் அவர் பல்வேறு பல்கலைக்கழகங்கள் காலேஜுக்கு. இங்க இருந்து நான் சிறையில இருந்து கொண்டு நான் என் உரிமை எப்படி நடத்துறேன்னு சொல்லிட்டு சிறையில இருந்து படிச்சு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த போராட்டத்தின் மூலயமாக 500 பேர் சிறையில இருந்து பட்டம் பெற்றிருக்கிறார். என் வாழ்க்கையை அழிக்க போறேன், என் நாட்டை அழிக்க போறேன்னா நான் படிப்பால் உன்னை அடிக்கிறேன், நான் பட்டம் பெற்று உன்னை வந்து எக்ஸ்போஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன்னா மர்வான் ஃபர்கூதி அவர் தோழரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய நெருக்கடி வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து யார் கொடுக்குறா, ஏன் நடக்குது? சிம்பிளான விஷயம் என்னன்னா அமெரிக்கா, அமெரிக்க ஏகாதிபத்தியம். இந்த ஜெயம் ரவி ஒரு படத்துல சொல்லுவார், என்ன பண்ணுவாங்க, உலக அரசியலை தெரிந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு. பேராண்மை படத்துல போர்டு எழுதி போடுவாங்க, உலக அரசியலை தெரிஞ்சுங்க அப்பதான் உங்களுக்கு தெரியும். நம்ம வாழ்க்கையை பத்தி நீங்க என்ன மொபைல் யூஸ் பண்ணணுன்றதை பத்தி நீ தீர்மானிக்கல நண்பா, நீ என்ன மொபைல் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு உலக ஏகாதிபத்தியம் தான் தீர்மானிக்குது. என்ன ஆப் நீ யூஸ் பண்ணணும், உன் முகத்தை வெளிச்சமா காமிக்கிறதுக்கு என்ன அந்த ஆப் இது பண்ணணும், எல்லாமே என்னன்னா நீங்களும் நானும் தீர்மானிக்கிறது இல்லை, மார்க்கெட் தீர்மானிக்குது, சந்தை தீர்மானிக்குது. இந்த கூட்டத்தை ஏன் நம்ம ஏன் இங்க அடைச்சிட்டு நடத்தணும்? ஒரு மனித நேயத்தை நம்ம யாருக்கா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா? ஒரு மனிதனை இதே சென்னையில பீச்சில் கடற்கரையில எல்லாம் உட்காந்துட்டு நான் பாலஸ்தீனஸ்க்காக கவிதை பாடுறேன்னு சொன்னா அனுமதி கிடைக்குமா அந்த நாட்டுல? நம்ம கடற்கரை தான். இதே கடற்கரையில திலகர் பேசியிருக்கார், பாரதியார் பேசியிருக்கார், சுபாஷ் சந்திர போஸ் பேசியிருக்காரு. இந்த கடற்கரைலாம் சுதந்திர போராட்டத்துல அத்தனை தலைவர்களும் பேசினார்கள். நானே பேசியிருக்கிறேன். காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது நானா அந்த கூட்டம் தான் கடைசியா நான் பேசிக்க முடியல, அப்பதான் அவங்க முடிச்சாங்க அந்த கதையை. நம்ம ஒரு பேரணி பொதுக்கூட்டம்னாலே வந்து என்னன்னா அந்த பீச்சில் நடத்துறது தான். இப்ப போய் பார்த்தீங்கன்னா பிரசிடென்சி காலேஜ் இருக்கு, ஒரு சிலை வச்சிருப்பான் கல்வெட்டு திலகர் திலகர்னு சொல்லிட்டு. ஜனநாயகத்தை பத்தி வாய்க்கிழியே பேசுறோம், பீச்சில் போட்டு விட மாட்டேன்றானுங்க. இப்ப பீச் என்னன்னா நீல ப்ளூ வேவ்ஸ் பீச் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போறாங்க. நீல கலர் சார் யாராவது கேள்விப்பட்டீங்களா? என்ன சார் சொல்லுங்க. அல்ல, அந்த ப்ளூ சர்டிபிகேட். கடல்னாலே ப்ளூ தான், கடலா ப்ளூ, வானம் ப்ளூவா இருந்தா கடல் ப்ளூவா இருக்குது. ப்ளூ சர்டிபிகேட் கொடுக்க போறான். எவன் கொடுக்க போறான்? நெட்ல சர்ச் பண்ணுங்க. ஒரு கார்பரேட் நிறுவனம் வந்து உன் பீச் வந்து எப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்க போறான். நீ அங்க சுண்டல் தின்ன முடியாது, அங்க அப்பளம் தின்ன. அங்க வந்து பாத்தீங்கன்னா சாய் கிங்ஸ் மாதிரி ஒருத்தன் டீ வைப்பான், அவங்க கிட்ட தான் டீ குடிக்க முடியும். பக்கெட்ல சைக்கிள் ஒரு டீ குடிக்க முடியாது. பீச்சையே காசா மாத்த போறான் இப்போ. நானும் நீயும் உட்காந்து ஒரு சமாதானம் பேசுவதற்கு இந்த கடற்கரையில இந்த நாட்டுல இடம் இல்லை. இதெல்லாம் கேட்டு நீங்க எல்லாம் எப்படி அமைதியா இருக்கணும்? நம்ம யோசிச்சு பாருங்களேன். இவ்வளோ வந்து தைசோர்த்து நம்ம அந்த நிலையில நம்ம ஏன் இருக்கிறோம்? நம்ம ஏன் நம்ம இருக்கிறோம்? ஏன் இவ்வளோ அடி அடி அடிச்சுட்டு இருக்கிறோம்? வாங்க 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 வாங்கிட்டே இருக்கிறோம். நம்ம அந்த சமூகத்தை சரி அடி வாங்கிட்டே இருக்கோம். ஆனாலும் அவங்க போட்டுருக்காங்க டே பிளட்டி சைலன்ஸ் சொன்னாங்க. அது என்ன தமிழ்ல?
பிளடி சைலன்ஸ் தான். பிளடிக்கு தான் தமிழ்ல எனக்கு தெரியல, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. பிளடி சைலன்ஸ், மௌனம் தான். என்ன கலையிட்டோம்? மௌனம் கலைட்டோம்னா அது தமிழ் அழகா இருக்குது. ஆனா இங்கிலீஷ்ல பார்த்தா பிரேக் the bloody silence. எவ்வளவு கோபம் இருக்கு உங்களுக்கு, ஏன்னா இப்படி இப்படி இருக்கிறீங்கன்றதுடைய கோபம் தான் இந்த கலைஞன்னு சொல்லிட்டு. இந்த கலைவர் என்னன்னா இப்போ இந்த உலக அரசியல் அமெரிக்கா டிசைட் பண்ணுது. அதோட பாதிப்பு எங்க இருக்குன்னா தோழர்களே, இப்ப சென்னை கார்பரேஷன் இருக்கு இல்லையா, நீங்க பாலஸ்தீன போருக்கும் சென்னை கார்பரேஷனுக்கும் சம்பந்தம் இருக்கு. சென்னை கார்பரேஷன் போர்னா ஒரு நாள் ஒவ்வொரு கலர்ல ஒளிரும் ரிப்பன் பில்டிங் பாத்துறீங்களா? நம்மளுக்கு செல்ஃபி எடுக்கிறான், வாங்க ரெண்டு பேரும் வாங்க எடுக்கிறான். ஏய் அந்த லைட்டை போட்டு உன் வாழ்க்கையில இருட்டாயிட்டான்டான்னு நம்மால் யோசிக்கிறது இல்ல. ரிப்பன் மாளிகை வந்து கலகலதா எரியுது. அங்க பார்த்தோம்னா அர்பன் ஸ்கொயர்னு ஒண்ணு இருக்கும், கல்வெட்டு மாதிரி உட்காந்து எவனும் ரெண்டு பேரும் உட்காந்து கதை பேச முடியாது, அது பொம்மை இருக்கும். அந்த இடத்துல நீங்க இதே பாருங்க, வெஸ்ட்ல பாருங்க, யூரோப் பாருங்க, இந்த மாதிரி அர்பன் ஸ்கொயர் எல்லாம் உட்காந்து பாட்டு போடுவானுங்க, ஆட்டம் போடுவாங்க, கருத்து பேசுவாங்க. சென்னை நகருக்கு நீங்க பேசவே முடியாது. அந்த கார்பரேஷன் பில்டிங்ல எல்லா தீர்மானமும் யார் நிறைவேற்ற நம்ம நினைச்சுப்போம், நம்ம கவுன்சிலர் நம்ம மேயரும், வாய்ப்பே இல்லை. இந்த சென்னையில எங்க மெட்ரோ ட்ரெயின் ஓடணும், யார் என்ன செய்யணும் என்பதை இந்த அமெரிக்காவுடைய அந்த ஏகாதிபத்தியம் இருக்கு இல்லையா, அவனும் கார்பரேட் நிறுவனமும் தீர்மானிக்கிறாங்க. அந்த தீர்மானிக்கிறத நம்ம எல்லாம் சென்னையில சிவனேன்னு சொல்லிட்டு அமுல்படுத்திட்டு வரோம். அப்ப நம்ம என்ன கேட்க வேண்டியதுன்னா, உன் நகரம் எப்படி இருக்குன்றத கேள்வி எழுப்பினாலே பாலஸ்தீனத்திலிருந்து தான் நம்ம இங்க புடிச்சுக்க முடியும். பெட்ரோல் விலை 100 ரூபாய் தாண்டி போச்சு. இன்டர்நேஷனல்ல பார்த்தீங்கன்னா சர்வதேச கச்சா எவ்வளவு சிந்தா உங்க அவர் தான் கரெக்டா சொல்றாரு, இப்படி அதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஒரு பேரல், நான் வந்து பொதுவா சொல்றேன், ஒரு பேரல் கச்சா எண்ணெய் குறைஞ்சு போச்சு, குரூட் ஆயில் குறைஞ்சிருச்சு. நம்ம பெட்ரோல் விலை 30 ரூபா குறைக்கணும் இந்த கவர்மெண்ட். யார் அந்த பணத்தை எடுத்துக்கிறா? அம்பானியும் அதானே எடுத்துக்கிறாங்க. நம்ம 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடனா, 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடனா, எவனுக்கும் 1 லிட்டர் பெட்ரோல் உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. யாருக்கோ ஏன் நம்ம தான் டூ வீலர்ல பெட்ரோல் போடுறோம், நம்ம 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடு, 30 ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும் கெஞ்சி சில டைம்ல. ஏன்னா பைசாவே இருக்காது, ஜிபேல 30 ரூபாய்க்கு போட்டு விடணும்னு அவன்கிட்ட கேட்டு நம்ம போட்டு போயிட்டு இருப்போம். 1 லிட்டர் பெட்ரோல் என்னன்னு தெரியாம நம்மளும் வண்டி ஓட்டிட்டு இருக்கோம். நம்ம பெட்ரோல் விலை ஏறிட்டே இருக்கு. இந்த எண்ணெய் வளத்துக்காக தான் இந்த நாடுகளை வந்து என்னன்னா அமெரிக்க ஏகாதிபத்தியம் வேட்டையாடி கொண்டிருக்கிறது. அந்த வேட்டையாடுதல பாதிக்கப்படக்கூடியவர்களாக உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் இருக்கிறார், நாமும் இருக்கின்றோம். இதற்கு எதிரான ஒரு கிளர்ச்சி இன்னைக்கு தேவைப்படுகிறது. கிளர்ச்சி வந்து என்னன்னா 70ல இதே உலகத்துல வியட்நாம் யுத்தத்துக்காக போராட்டம் நடந்தது. உங்களுக்கு தெரியுமா தெரியல, அமெரிக்கன் எம்பசி எங்க இருக்கு? எங்க இருக்கு? அந்த அமெரிக்கன் எம்பசி சுத்தி எவ்வளவு போலீஸ் நிக்கிறாங்க பாத்தீங்களா? மாடி மேல நிப்பான் சார், மாடி மேல நல்லது, பிரிட்ஜ் மேல நிப்பாப்புல. எனக்கு அந்த ஒரு அடி ஒரு 5 நிமிஷம் நின்னு பாத்து என்னதான்டா பண்றான், கொஞ்ச நேரம் மொபைல் கூட பார்க்க முடியல. ஏன்னா அவனை பார்க்கறதுக்கு ஒரு கேமரா இருக்கு.
இந்த போலீஸ் என்ன பார்க்கும் போது அவனுக்கு ஒரு கேமரா வச்சுட்டாங்க. அந்த அமெரிக்கன் எம்பசி அமைதியா இருந்தாலே அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் வந்து மொக்கன்னு அர்த்தம். நம்ம எல்லாம் மொக்கையா இருக்கணும்னு அர்த்தம். உலகத்தில் அதிகமாக எரிக்கப்பட்ட ஒரு நாட்டின் கொடி அமெரிக்க நாட்டின் கொடி. அமெரிக்க நாட்டுக்கு எதிராக எந்த நாட்டுல வந்து போராட்டம் நடக்குதோ அந்த நாட்டு மக்கள் சூடு சொரணையோடு இருக்கிறான்னு அர்த்தம். நம்ம எப்படி இருக்கணும் நீங்க பாத்துங்க. நம்ம ஊர்ல வந்து அமெரிக்கன் எம்பசி முன்னாடியே போகவே முடியாது. ஆர்ப்பாட்டம் பண்ணலைன்னா அமெரிக்கன் எம்பசியில் அனுமதி முன்னாடியே கொடுக்க மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய நீங்க யோசிங்க, கட்டாயம் நடக்கணும். நீ உண்மையிலே மானுடத்தை நேசிக்கக்கூடிய ஒரு இளமை ஆளா இருந்தா உண்மையிலே வந்து இது நான் வந்து ஒரு மனித நேயத்தை விரும்பக்கூடியவர்களே, எல்லா மனுஷனும் சமம் நினைக்கிறேன். ஒரு உயிர் போனா எங்க குரல் கொடுக்கணும்? அமெரிக்க எம்பசி முன்னாடி போராட்டம் நடக்கணும், அங்க நடக்கணும் போராட்டம். அப்பதான் அவனுக்கு இருக்கும் இந்த நாடு வந்து எப்படி எதிர்கொள்கின்றது. நீங்க பத்திரிக்கை பாருங்க, அமெரிக்கன் பல அதிகாரிகள் வந்து முதலமைச்சர் சந்திக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க நுட்பமா செய்தியை படிங்க. நம்ம நீ எதுல இன்ஸ்டால படிப்பீங்களோ எதுல படிப்பீங்களோ நியூஸ, ஆனால் இங்க என்ன நடந்திருக்கு நம்ம படிச்சாதான், நீங்க படிச்சாதான், தெரிஞ்சாதான் மாறும். பெரியார் அன்னைக்கு இருந்தாரு, பெரியார் இருந்தாரு, அம்பேத்கர் இருந்தானே, அடுத்து யாராவது வயிற்றுல பெத்து எடுக்க முடியுமா? தனியா பெரியார ஒரு அம்பேத்கர் எடுக்க முடியுமா? இங்க இருக்கு நீங்க தான் மாற முடியும். இங்க இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண்ணும் ஆணும் தான் ஒரு ரெண்டு பேர் பாடினாங்க, ரெண்டு பெண் தோல் எவ்வளவு அழகா பாடினாங்க, மூணு பேர் பாடினாங்க. அந்த இப்ப நம்ம பாடின பாட்டு இது நம்ம கூட கூடிய ஒரு உணர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கு. இல்லைன்னு நினைச்சீங்களேன் நம்முடைய சமூகம் அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. இந்தியாவுல சாதி ஒழிப்புக்கு எதிராக தந்தை பெரியார் காலத்துல பேசினோம்னா நம்ம இப்ப பேசுறது இல்லை. பெரியார் பேசின வார்த்தை இப்ப பேசினா நம்மள தூக்கி உள்ள வச்சிருவோம். பெரியார் சொன்னது திருப்பி நான் விட்டு போட்டேன்னு வச்சுக்கோ, யோ இவர் வந்து சமூக அமைதியை குறைத்து விட்டாருன்னு சொல்லிட்டு நம்மள தூக்கி உள்ள தூக்கி வச்சிருவாங்க. அப்புறம் பெரியார் சொன்னான்னு சொல்லணும். 50கள்ல 60கள் நம்ம சமூகத்தில் நடந்த ஒரு காத்திரமான உரையாடல் கூட இந்த நியோ லிபரல் எராவில 2024ல நடக்கல. அந்த பிளடி சைலன்ஸ் வந்து என்னன்னா நம்ம வந்து நொறுக்க வேண்டியது. அதை நம்ம எல்லாம் கூட்டா சேர்ந்து பண்ணணும். இன்றைய உலகம் மாறிடுச்சு. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த மேற்குலக நாடுகள், வெஸ்ட் ஏசியா நாடுகளுடைய இந்த பிரச்சனை வந்து வேற ஒரு கட்டத்துக்கு என்ன தீர்வு நடக்கு எனக்கே சொல்ல தெரியாது. குறைஞ்சபட்சம் நம்ம என்ன சொல்லலாம், நம்ம ஒரு இந்தியன் நாட்டினுடைய கான்ஸ்டியூஷன் உட்பட்டு பிரஜையா நம்ம என்ன சொல்ல முடியும், இந்திய நாடே பாலஸ்தீன மக்களை கொல்லக்கூடுவதற்குரிய ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு சப்ளை செய்யாதே சொல்லாமா இல்லையா? நீங்க எல்லாம் சொல்லணும், எழுதணும், நீ சப்ளை பண்ணாத. பாயிண்ட் நம்பர் 2, நம்ம நாட்டு ஒர்க்கரா அந்த நாட்டுக்கு அனுப்பாத, இஸ்ரேலுக்கு அனுப்பாத. அங்க இருக்கக்கூடிய நம்முடைய தொழில்நுட்பங்களை அதை வெளியே தூக்கிட்டு வா. நீ வந்து அவனுக்கு நெருக்கடி கொடு. இப்ப நம்ம பாருங்க, மினிஸ்டர் ஜெய்சங்கரை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாங்க பல பேர். அவன் படிச்சுட்டா டெக்னிக்கலா பேசினா அறிவாளி, அவன் பாலிடிக்ஸ் என்ன, யார் பக்கம் நீங்க பேசுற? ஜெய்சங்கர் ஸ்மார்ட்டா பேசிட்டா அவர் ஏத்துக்க முடியுமா? நம்ம ஜெய்சங்கர் நீங்க ஃபாலோ பண்ணணும். ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் என்ன பண்றாரு பாருங்க.
ஃபாரின் எம்பசி எப்படி ஒர்க் பண்ணுது நம்ம பார்க்கணும். எல்லாமே பார்த்தோம்னா உலக அரசியல்னா நாம நினைக்கிறத தாண்டி நம்ம தலையில வந்து விஜய் பேசுறாரு, அவரு பேசுறாரு, இங்க ஏதோ ஒண்ணு நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை காமிச்சிட்டு வேற ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. முன்னாடி முன்பு ஒரே ஒரே நியூஸ் பேப்பர், ரேடியோல நியூஸ் கேட்ட ஒரு சமூகமே விழிப்புணர்வா இருந்தது. உங்க ஆயாவோ இல்ல எங்க தாத்தாவோ ரேடியோல நியூஸ் கேட்டு அதுக்கு அட்டகாசமா வந்து வெள்ளைக்காரனே ஓட விட்டுடுச்சுங்க இல்லையா? 3 வருஷம் அடிமை, 300 வருஷம் அடிமைப்படுத்தணும்னு ரேடியோ நியூஸ் கேட்டு ஊரே திரண்டு ஓட விட்டுது. நம்ம கிட்ட தோசைகள் சைஸ்ல இதை வச்சுக்கிட்டு தட்டினா எல்லா நியூஸும் வருது, ஆனா ஒண்ணும் பண்ணாத அமைதியா இருக்கு. அந்த பிளடி சைலன்ஸை வந்து கலை வேணும். அதுதான் இன்னைக்கு நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நடவடிக்கை. கட்டாயம் நம்ம மாற்றத்தை உருவாக்க முடியும். இந்த சமகாலத்துல நீங்க மாற்றத்தை உருவாக்க முடியும். நீ கட்டாயம் செய்யும், அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. திருடர்கள், அயோக்கியர்கள், சமூகத்தை ஏமாற்றவர்கள் அவ்வளவு தைரியமா பேசும்போது அறத்தின் பக்கம் நிற்கிற ஒரு குரல் வந்து அவ்வளவு சாதாரணமானதா? நீ பண்றதே திருட்டுத்தனம், நீ பண்றதே கொலகாரன், கொலகாரன் திருடன் ரவுடி எல்லாம் தைரியமா இருப்ப, நான் ஏன்டா அமைதியா இருக்கணும்? அந்த அமைதியை நான் உடைக்க போறேன், அந்த சைலன்ஸை உடைக்கணும். அதான் முக்கியம். நம்முடைய நேர்மையானவர்கள், மனிதர்கள் நேசிக்கக்கூடிய மானுட காதலர்கள், அவர்கள் வந்து என்னன்னா அந்த அராஜகத்துக்கு எதிராக அமைதியா இருப்பது நம்ம உடைக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. கட்டாயம் வந்து அந்த காலகட்டம் வந்து இப்பதான் உலகமே வேற கட்டத்துக்கு வருது. 70ஸ்ல ஒரு உலகம் இருந்தது, பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் ஒண்ணு இருந்தது. அதுக்கப்புறம் 80ல இருந்து நம்ம மௌன ராகம் படம் மாதிரி தான் மெதுவா போய் லவ் பண்ணிட்டு மெதுவா வரக்கூடிய அந்த 80s music தான். இப்பதான் 2020 வந்து அனிருத் மியூசிக் மாதிரி. நான் இசையில சொல்ல ஒரு இது சொல்றேன், வேகமா பாடுறதுங்கிறதுக்காக உங்களுக்கு இசை ஞானத்துல சொல்ற, வேகமா இருக்க சொல்றேன். ஸோ 2024 வந்துன்னா வேற வேகம் பீக் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துருக்கு. இது உலக அரசியல் இருக்குது. நீங்களும் வந்து இந்த காலகட்டத்தில் இளைஞர்கள்னா வரலாற்று உனக்கான ஒரு வாய்ப்பு காத்திருக்குது, வரலாறே உனக்காக காத்துட்டு இருக்குது. அந்த வரலாறை நாம் படைக்க போறோமா இல்ல மொக்கையா இருக்க போறோமா அமைதியா இருக்க போறோமா தான் நம்ம முன்னாடி கேள்வி. அதை தான் காம்ரேட் கேங்ஸ்டர் தோழர்கள் பாலஸ்தீன மக்களுக்காக பண்ணாங்க. நம்ம தினேஷ் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார், இதுக்கான ரேப் பாட்டு ஏற்கனவே ஒருத்தர் பாடியிருக்காரு, இப்போ நாங்க பாடுறோம்னு சொன்னார். இதே தமிழ்நாட்டுல ஒரு கவிஞன் வந்து பாலஸ்தீன மக்களுக்காக ஒரு கவிதை தொகுப்பு மட்டும் கொண்டு வந்திருக்காரு, ஜோசப் ராஜா, காத்திருக்கும் சாவிகள் ஒரு கவிதை தொகுப்பு. நான் அந்த கவிதை தொகுப்பை படிச்சுட்டு நம்ம அந்த சென்னை நாட்டுல பேரணியில அவரே கவிதை வாசிக்க சொன்னோம். அவர் ஒரு கவிதையை வாசிச்சார் அந்த இதுல இருந்து. இப்ப அந்த கவிதை முழுக்க ஒருத்தன் தமிழ் நிலப்பரப்புல இருக்கிற ஒரு கவிஞன் உலகத்துல பாலஸ்தீன் என்ன ஒப்பந்தம் போடுறாங்க, என்னென்ன அக்ரிமெண்ட் போயிருக்கு, அந்த அக்ரிமெண்ட் எல்லாம் கவிதையா வடிச்சு கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் எழுதுறாரு ஜோசப் ராஜா ஒரு மனுஷன்.
அந்த ஒரு ஆள், ஒரு பாடகன், ஒரு கவிஞன். ஏன்னா கவிஞன் வந்து எழுதுற பாட்டு வந்து சாதாரண இல்ல, அறம் சார்ந்த வார்த்தைகள். தமிழ்ல ஒருத்தன் எழுதுறானா கத்தியை தயார் பண்ணி கொடுக்குறான், ஒரு ஆள் இல்ல கோடிக்கணக்கான ஆளு கொடுக்குறான்னு அர்த்தம். அதை நாம் எதிர்கொள்ளக்கூடிய விஷயம் இருக்கு. எனவே நம்பிக்கைக்கான ஆதாரம் நம்ம கிட்ட இருக்கு. அதுதான் காம்ரேட் கேங்ஸ்டாவோட வெளிப்பாடு. அவநம்பிக்கையின் காலம் இல்ல, எல்லாம் மோசமா இருந்தாலும் நம்பிக்கையோடு செயல்பாடுக்கான அத்தனை வாய்ப்பு இருக்கு. இளம் பெண்கள், ஆண்கள், பெண்கள் என்ன சொன்னேன், ஜாலியா இருக்கு. சாட்டர்டே சண்டே வந்தா டிஸ்கோத்துக்கு போகலாம், ஊர் சுத்தலாம், பீச்சுக்கு போகலாம், உன் உடம்ப நீ பாத்துக்கோ, ஜிம்முக்கு போ, பாடியை தூக்கு, எல்லாம் அவிச்ச வேர்க்கடலையா தின்னு, முட்டையா தின்னு, அதே மாதிரி இந்த பாதாமு இந்த இதுவா தின்னு. ஏன்னா பாருங்க சார், நீங்க உடம்பு குறைக்கிறீங்களா, பாதாம் சாப்பிட்றீங்களான்றான். காலைல கார்போஹைட்ரேட் சாப்பிடாதீங்க. எங்க ஆயா தாத்தெல்லாம் வெறும் சோத்து கஞ்சியே தின்னுதான் இருந்தது, அது நல்லா தான் இருந்தது. அது நம்மள சோறே தின்னாதன்றான், வெள்ளையா இருக்கிறது தின்னாதன்றான். இப்படியா இந்த விவாதம் தட்டு இருக்காங்க நண்பர்களே. இதுவும் வந்து என்னன்னா ஏகாதிபத்திய அரசியல் தான். என் நிலப்பரப்புல நான் என்ன உன்னை பார்த்துக்கோ, வேற யாரையும் பார்க்காத, உன் கூட இருக்கிறவன் மட்டும் பார்த்துக்கோ, பக்கத்துல இருக்கணும் பார்க்காத. அப்படியான ஒரு சுயநல அரசியல் வந்து வைத்துக் கொண்டுதான் இந்த கொடும்பாதக கொலை செயல் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மௌனத்துக்கு நம்ம நாட்டுல மணிப்பூர்ல யோசிச்சு பாருங்க, மணிப்பூர் மாநில கொத்து கொத்தா செத்துட்டு இருக்காங்க நண்பர்களே. 2 பெண்கள் நிர்வாணிக்கப்பட்ட வீடியோ வந்தோடனே எல்லாம் நம்மளும் போராட்டம் நடத்தணும், அவ்வளவுதான், அடுத்து போயிட்டோம். ஆனா மணிப்பூர் இன்னைக்கு இருக்கிறதுன்னா இந்த நாட்டுடைய பிரதமர் மணிப்பூர் போய் எட்டி பார்க்கலங்க. ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர் நீ போய் எதுவும் கிழிக்க தேவையில்ல, அட்லீஸ்ட் உன் நாட்டுல ஒரு மாநிலத்துல ஒருத்தன் செத்துட்டு இருக்கான், போய் நிக்கிறதோட துப்பு இல்லாத ஒரு பிரைம் மினிஸ்டர் அதை கேட்க முடியாத மௌனத்துல நம்மளாம் இருக்கேன். யோசிச்சு பாருங்க, மணிப்பூர் அவ்வளவு பெரிய கொடுமையில் நடந்து கொண்ட விஷயம். ஆனா அமரன் படம் வந்ததுன்னா எல்லாம் உட்காந்து பாக்குறாங்க, சாய் பல்லவி நல்லா சிரிக்குது. உண்மையிலே சாய் பல்லவியால தான் ஓடுது படமே. குறுகிய தேச இந்த இந்தியன் ஆர்மிக்கு ஏற்ற மாதிரி ஒரு படம் எடுக்கிறான் அவன் தமிழ் டைரக்டர். அதை ஸ்டேட் எக்ஸ்போஸ் என்கரேஜ் பண்ணுது. நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படி ராணுவம் வெளியே தூக்குறாங்க பாருங்க, குறுகிய தேசிய வெளியே தூக்குறாங்க. நீ நானும் இந்திய தேசிய உணர்வு எனக்கு ஒன்று நான் எனக்கு தெரியும். ஆனா சினிமாவில் எப்படி அமரன் படம் ஓடுது பாருங்க, ஓட வச்சாங்க பாருங்க, யார் ஓட வச்சா, இது உட்பட நம்ம வந்து யோசிக்க வேண்டியிருக்கின்றது. இது நம்ம காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு நெருக்கடியில் இருக்கின்றோம். உலகம் வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் இன்னைக்கு நாளை முதல்ல நீங்க பாருங்க, ஒவ்வொரு நாளும் செய்திகள் அப்படி இருக்கின்றது. இதற்கு எதிராக நாம் வந்து பாலஸ்தீன மக்கள் குரல் கொடுப்பது மூலியமாக நாம் நம்முடைய அமைதியை, நம்முடைய மௌனத்தை கலைத்து ஒரு மாநில நேயத்தை வந்து உரத்தி பிடிப்போம். இந்த சென்னை மாநகர் சாதாரண ஊரில் இந்தியாவிற்கு மிக முக்கியமான நகரம். இந்தியாவிலே முதல் தொழிற்சங்கம் உருவான நகரம் இந்த சென்னை மாநகரம். இந்தியாவில எவனுமே தொழிலாளர் உரிமை பத்தி பேசாத போது இதே சென்னையில தொழிலாளர் உரிமை பேசி மே தினம் கொடியேற்றின ஊர் இந்த சென்னை மாநகரம். இதே சென்னை மாநகரம் தந்தை பெரியார் சிங்காரம் முழங்கிய முழக்கம் தான் இன்னைக்கு இந்தியாவே பேசிக் கொண்டிருக்கு. இந்த சென்னை மாநகரத்துல பாலஸ்தீனத்திற்காக இந்த காம்ரேட் டாக்கீஸ் கேங்ஸ்டர் அவர்கள் எடுத்திருக்கிற முன்னெடுப்பு வரலாற்றில் பொறிக்கப்படும். நீங்கள் ஏற்றி வைத்த அந்த தீ பற்றி எரியும். நம்முடைய மௌனம் கலையும் அதிகாரத்துக்கு எதிரான உக்கிரமான குரலை வந்து நாம் முன்னெடுப்போம். அப்படி முன்னெடுக்கும் போது நம்ம கலைகள் தான் நமக்கு ஆயுதம்.
பாடல் நமக்கு ஆயுதம், கவிதைகள் ஆயுதம். நீங்க செய்யக்கூடிய ஒரு பேனர் 2 வாரத்துல ஒரு சார்ட் பிடிங்க, எல்லாமே சொற்களை நீங்க உருவாக்குங்க, எப்படி எதிர்ப்பு உருவாக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இன்ஸ்டால் நீங்க ஒரு வீடியோ போடலாம், 30 செகண்ட் வீடியோ, நீ பேசு, இது ஏன் கருத்துதான்னு சொல்லுங்க. உங்ககிட்ட இருக்கிற நவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தி என்னென்ன வகையில வர முடியும் அந்தந்த வகையிலன்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்தாதான் நீங்க வந்து ஒரு மானுடத்தினுடைய நேயர்களாக மாற முடியும். அந்த வகையில் நீங்க அத்தனை பேர் வந்து வர வேண்டும் கேட்டுக்கொண்டு மீண்டும் இந்த நிகழ்ச்சியில வந்து ஏற்பாடு செய்த தோழருக்கும் பங்கேற்ற அத்தனை பேருக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.